நீங்கள் பார்க்குறது என்னென்னா கூகுள் ஆட்ஸில் சர்ச் கேம்பெயின், சரிங்களா? இது ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரி. ஸோ 79 கிளிக்ஸ் தான் நடந்திருக்கு. இம்ப்ரெஷன் 2430 இம்ப்ரெஷன் நடந்திருக்கு, அதாவது தேடி இருக்காங்க. ஸோ 20 கால்ஸ் ரிசீவ் ஆயிருக்கு. மொத்தம் 9060 ரூபா சம்திங் வந்து செலவாயிருக்கு, சரிங்களா? இது என்ன கான்செப்ட் அப்படின்னா டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட இருந்து நம்மளுக்கு கால் வர கான்செப்ட். உடனே இப்போ என்கொயரி கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 நாள் 3 நாள் இல்லைன்னா ஆஃப்டர்நூன் ஈவினிங் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதை விட உடனே கஸ்டமர்கிட்ட இருந்து காலை வந்து நம்ம பிக் பண்ணி எடுத்து அதுக்கான ரிசல்ட்டை கொண்டு வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ணுறதா இது, சரிங்களா? கூகுளில் பவர்ஃபுல், அதாவது யார் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க தேடுற ஒரு விஷயம் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும், உடனே வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் கேட்கலாம், இது என்ன இவ்வளோ பணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விட அதிகமாக பண்ணுறவங்களும் இருக்காங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா இங்கே வந்து time and money management work ஆகும், சரிங்களா? டைம் அண்ட் மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது யாராவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் வந்து லைக் பண்ணுறேன், சரிங்களா? டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு digital marketing வந்து பவர்ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணும். அதில் வந்து google ads வந்து பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். ஸோ அதுதான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.